கன்னிராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு, ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாவகம். இந்த பாவகத்தின் அதிபதி புதன் பகவான். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்துல புதன் பகவான் அப்படிங்கிறவரை கல்விக்காரகன், வித்தைக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கன்னி ராசியில் பிறந்த நபர்களுக்கும் இயற்கையாகவே ஞானம், அறிவு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஒரு புத்தி கூர்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே உங்ககிட்ட இருக்கும். எதையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறது தான். உங்களை பொறுத்த மட்டும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் உங்களுக்கான பிரச்சனைகளை வந்து மற்றவங்க கிட்ட சொல்லி அந்த பாரத்தை அவங்க மேல இறக்கி வச்சு அவங்களையும் துன்பப்படுத்தி வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட துளி கூட வராது. காசோ பணமோ நம்மகிட்ட இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா அன்னைக்கு பொழுது எப்படியோ அப்படியே போகட்டும், நம்மளால ஏன் மற்றவங்க சிரமப்படணும், நம்மளால ஏன் மற்றவங்களை நம்ம சிரமப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்க. ஆனா பட்னியோடையே கிடந்தாலும் ஒருத்தவங்க தேடி வந்து உங்களை ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டா இல்லைன்னு சொல்லாம, ஒரு உதவி கேட்டா இல்லைன்னு சொல்லாம அதை கேட்டு விசாரிச்சு என்ன செய்யணும்னு கேட்டுட்டு உங்க வீட்டில் இருக்கிற ஒரு பச்சை தண்ணியை கூட மோந்து கொடுத்து அவங்கள தாகம் தீர்த்து அனுப்பி வைப்பீங்க. இந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா? கன்னிராசிக்காரவங்க உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இயற்கையாகவே தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கன்னிராசிக்காரவங்கள்ட்ட கேட்டால் கட்டாயம் கிடைக்கும். அதாவது யாராவது ஏதாவது கேட்டால் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. எப்போவுமே நம்ம பாக்கெட்டில் நமக்கு தேவைக்கானது இருக்கோ இல்லையோ, யாராவது தர்மம் கேட்டுட்டா ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயாவது நம்ம கொடுக்கணுமே, அதுக்காகவாவது நம்ம பாக்கெட்டில் ஒரு காசு கொஞ்சம் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வெளியில் பயணிப்பீங்க. அவங்க கேட்டு நீங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வராது. அப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மனசு படுற பாடு இருக்கே. ஆனால் ஆப்போசிட்டில் நீங்கள் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க கேட்டுட்டு பேசாமல் போயிடுவாங்க. ஓ, அவர்கிட்ட இல்லை கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு போனாலும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, கேட்டு கொடுக்காம விட்டுட்டோமே, ஐயோ பாவமே, அவங்க மனசு எவ்வளவு புண்படும், அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும் அப்படின்னு சொல்லி இப்படியாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது உங்கள் மனசை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிடுவீங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு தர்ம குணம் அப்படிங்கிறது யாருக்குங்க வரும்? கன்னிராசிக்காரவங்களுக்கு தான் வரும். வாழ்க்கையில உறவுகளையும் சரி, நண்பர்களையும் சரி, கூட்டாளிகளையும் சரி, யாராக இருந்துட்டு போட்டோமே எல்லோரையுமே அனுசரித்து போய் தான் நாம் வாழணும். யாரையுமே பிரித்து வச்சு நம்ம பார்க்கக்கூடாது, பிரிவினைகளோட நம்ம வாழக்கூடாது. அது ஒரு காலமும் நமக்கு சந்தோஷத்தை தராது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கன்னிராசிக்காரவங்க தான்.
இதனாலேயே முக்கால்வாசி பாருங்க, உங்களுக்கு உங்களை சோதிக்கிற மாதிரியே தான் உங்க சூழ்நிலைகளும் இருக்கும். கடவுள் உங்களுக்கு ரொம்ப சோதனைகளை கொடுத்துருவார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் பாருங்க, மீன ராசி குரு பகவானுடைய வீடு. பொதுவாகவே கன்னி ராசி உபயராசி. இந்த ராசிக்கு நேர ஏழாம் இடம் அப்படிங்கிறது மாரக பாதகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த ஏழாம் இடம் தான் கலத்தரத்தை குறிக்கக்கூடிய இடம், நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், உறவுகளை குறிக்கக்கூடிய இடம், வியாபார தொடர்புகள், நிறைய விஷயங்களை பற்றி இந்த ஏழாம் இடம் சொல்லும். ஆனா உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதே இந்த ஏழாம் இடத்தில் தான் வரும். நீங்க உறவே பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைச்சாலும், நீங்க என்னதான் அதை வசியப்படுத்தி வச்சாலும் அவங்க அவங்களுடைய தேவைகளை உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு கட்டாயம் ரிலீஃப் ஆகி போயிடுவாங்க. சில நேரத்துல சொல்லாம கூட போயிடுவாங்க. ஆனா நீங்க தேடுவீங்க, என்னாச்சோ ஏதாச்சோ, நம்ம குறை வச்சுட்டோமா, நம்ம மேல கோபிச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க அப்படி போயிருக்க மாட்டாங்க. அவங்களோட தேவைகள் முடிஞ்சிருச்சு, உங்ககிட்ட இருக்கிற உதவிகள் அவ்வளவுதான், வாங்கியாச்சு, போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருவாங்க. ஆனா நீங்க அவங்கள எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களே, அவங்கள க மறுபடியும் சேர்த்து நம்ம கூட பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க நினைப்பீங்க. ஆக எப்பேற்பட்ட மனம்ங்க, எப்பேற்பட்ட உள்ளம்னு பாருங்க. இதே மாதிரி தான் வாழ்க்கையில கணவன் மனைவியா கூட இருக்கட்டும், எந்த சூழ்நிலையிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. பிரிவு அப்படிங்கிறது உங்களால் தாங்கிக்கிற முடியாத ஒண்ணு. ஆக வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இணைந்தே பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா சில பேரோட வாழ்க்கையில அது தலைகீழாக இருக்கும். அவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. மற்றவங்களை புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காகவே நீங்க மிகப்பெரிய போராட்டத்தோட தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. நான் இவ்வளவு செஞ்சு என்னை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு நான் ஒரு மனசளவில் கூட சிறிய துரோக பாதம் கூட நான் நினைச்சதில்லையே, நீங்க ஏன் நீங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அவங்கள புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காக நீங்க கடுமையா போராடிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அவங்க உங்களை புரிஞ்சுக்கிருவாங்களா? புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரியாம தான் பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, புரியாம தான் பேசி விலகிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல நீங்க கடுமையாக பாதிக்கப்படுவீங்க. புரியுதுங்களா? நண்பர்களை பாருங்க, அவங்களும் அதே மாதிரி தான். சில நேரங்கள்ல நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இவ்வளவு உயிருக்கு உயிரா பாசமா இருந்த நண்பரா இப்படி பேசுறாரு, ஒரு தோழியா இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாய் போயிடும். இந்த இடத்துல கூட உங்களை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அது இயற்கையாகவே பாருங்க, அவங்க உங்ககிட்ட அந்த ஒரு தேவைக்காக மட்டும்தான் அவங்களோட பழகியிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல அவங்களாலும் நீங்க புறக்கண புறக்கணிக்கப்படுறீங்க.
அப்போ அவங்களும் உங்ககிட்ட இருந்து விட்டு விலகிடுறாங்க. நீங்கள் யாருக்கிட்ட பாசம் வச்சாலும் நேசம் வச்சாலும் அதை ஒரு கண்மூடித்தனமாக வைக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய தவறு. எதுக்குமே ஒரு அளவு வேணும் இல்லையா? சொல்லுவாங்க, ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் அப்படியா கொட்டுறீங்க? ஆற்றுல கொட்டினா அளந்து கொட்டுறீங்களா? கிடையாதே, அளவில்லாமல் கொட்டிடுறோம். அதே மாதிரி தான் அன்பையும் பாசத்தையும் ஈவையும் இரக்கையும் கருணையும் அந்த எல்லாத்தையுமே நீங்கள் அளவில்லாமல் கொட்டிடுறீங்க மற்றவங்களுக்கு. கடைசியில் உங்களுக்கு என்ன கிடைக்குது? வெற்றிடமாக போகுது. அந்த வெற்றிடத்தை நினைப்ப நிரப்புறதுக்காக, பாசத்துக்காக, அன்புக்காக மறுபடியும் நீங்கள் ஏங்கிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஆக இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளை நாமே சிந்திக்காதது தான் காரணம். ஒரு நிமிஷம் நீங்கள் உங்களை பற்றி சிந்திங்க. வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி சிந்திங்க. கொஞ்சமாவது உங்கள் மனசில் கொஞ்சம் சுயநலத்தை வரவழைங்க. பொதுநலம் அப்படிங்கிறது இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதிகமான பொதுநலம் அப்படிங்கிறது வைக்கக்கூடாது நண்பர்களே. ஆக வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே போராடி போராடி எதிர்நீச்சல் அடித்து எதிர்நீச்சல் அடிச்சே காலமெல்லாம் வாழ்ந்து இந்த உடலும் மனமும் புண்ணானது தான் மிச்சம். ஆக எத்தனை விஷயங்கள் எல்லாலும் சரி, இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் நல்லா வேலை செய்கிறீங்கன்றதுக்காக மேலும் ஒரு எச்சா ஒரு வேலையை கொடுப்பாங்க. அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதையும் முடிச்சிருவீங்க, மறுபடியும் ஒரு வேலையை கொடுப்பாங்க. இப்படியாக வேலை பளுவும் உங்கள் மேலே அதிகமாக தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குமா? அதுதான் இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் எனக்கான பேமெண்ட் இவ்வளோன்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா, முடிஞ்சா பாரு, இல்லைன்னா நாளைக்கு வந்து வேலைக்கு வராத அப்படின்னு கூட சில பேர் உங்களை சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல உங்கள் மனம் படுகின்ற வேதனை இருக்கே, அளவற்றதாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படுறீங்க. உடல் ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு அப்படின்னு சொன்னால் அதை தீர்க்கிறதுக்காகவும் கடுமையாக போராடிட்டு இருப்பீங்க. ஆக உங்களை பொறுத்த மட்டும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், பணம் பொருள் கூட ரெண்டாவது பிரச்சனையாக நம்ம வச்சுக்கலாங்க. முதல்ல வந்து யாருமே நம்ம மனசை புண்படுத்தாமல் இருந்தால் சரி அப்படிங்கிறதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட இருந்து நீங்கள் தட்டி பறிச்சுக்கிட்டு போனாலும் மனசளவில் எனக்கு துரோகம் மட்டும் நினைக்காதீங்க, என்னை வேதனைப்படாதீங்க, என்னை சந்தோஷமாக இருக்க விடுங்க, மன நிம்மதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் கோயிலுக்கு போனாலும் கேட்கக்கூடிய முதல் கேள்வி கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு மன நிம்மதியை கொடு, அதுக்கப்புறம் உடல் உபாதைகளை போக்கு, அதுக்கப்புறம் எனக்கு துரோகம் செஞ்சவங்க கூட நல்லா இருந்துட்டு போட்டோம், இனிமேல் எனக்கு நல்ல வழியை நீ கொடு, நான் இனிமேல் நல்லா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வேண்டுவீங்களே தவிர, எனக்கு அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்க அவங்கள அப்படி பழி வாங்கு இப்படி பழி வாங்கு, அதை ஒரு காலம் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, அப்படி சொல்லியும் வேண்ட மாட்டீங்க.
பொதுவாகவே நண்பர்களே, உங்களை பொறுத்த மட்டும் நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நீங்கள் ஒருத்தரை மன்னிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் எதிரியை நீங்கள் மன்னிச்சிட்டீங்கன்னா போதும். அந்த மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள வந்து அது காலாங்காலமாக கொன்னுக்கிட்டே இருக்கும். அந்த மன்னிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய வார்த்தை அணுவணுவா அவங்கள சித்திரவதைப்படுத்திட்டே இருக்கும். அதை அவங்க உணர்வாங்க. எப்படி? இன்னாருக்கு இப்படி செஞ்சதுனால தான் கடவுள் நம்மளை இப்படி தண்டிச்சுட்டு இருக்கிறாரு, இவ்வளவு செஞ்சும் கூட, இவ்வளவு துரோகம் செஞ்சு கூட அவன் மன்னிச்சுட்டான் அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த மன்னிச்சுட்டேன்னு சொன்ன வார்த்தை அவங்க நல்ல மனசோட சொன்னாங்க. ஆனால் நான் செஞ்ச துரோக பாதகங்களுக்கு எனக்கு கடவுள் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்மளால இவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்ச கன்னிராசிக்காரவங்க நம்மளை மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டாங்களே, இந்த வார்த்தை தான் இன்னும் நம்மளை கொன்னுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு நாளும் உங்களை நினைச்சேவும் அந்த எதிரிகள் மனம் நொந்து நொந்து சாவார்கள். இதுவும் உண்மையான விஷயம்தான். ஆக உங்ககிட்ட இன்னும் ஒரு விஷயம் என்ன இருக்குதுன்னு கேட்டால், யாராவது வந்து உங்கள்கிட்ட ஒரு அட்ரஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த அட்ரஸை வந்து வாங்கி படித்து பார்த்துட்டு, இந்த இப்படி போங்க, இதை தான் பாதை, இதை தான் வழி, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இது அந்த அட்ரஸ் அங்கே இருக்கும், அந்த நபரை நீங்கள் பார்க்கலான்னு சொல்லி நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்படிங்களா நண்பரே, சரி வாங்க நான் உங்களை கொண்டு வந்து அந்த இடத்துல ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லி உங்கள் வேலையை கெடுத்துட்டு போய் அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போது இந்த மாதிரியாக உங்களுடைய வேலையை பொருட்படுத்தாமல் வந்தவங்களுடைய வேலையை பொறுப்பேற்று செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலை கெட்டு போகும் இல்லையா? ஆனால் வேலை கெட்டாலும் பரவாயில்ல, நான் அதை மறுபடியும் நான் செஞ்சுக்கிறேன், ஆனால் தேடி வந்தவங்களுக்கு உபதேசம் பண்ணாமுட்டா அது ரொம்ப பாவம் இல்லையா? அப்போ அதனால தான் நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, இப்படி நினச்சி தான் போய் அந்த உபதேசத்தை கூட நீங்கள் பண்ணுறீங்க. ஆக வாழ்க்கையில் இப்படி எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காகன்னு சொல்லி இறக்கம் காட்டி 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 வாழ்ந்து கடைசியில் நீங்கள் உங்களை வாழ்க்கையில் இறக்கிக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்மளை நாமே சிந்திக்காதது வரைக்கும், நம்மளை நாமே உணராத வரைக்கும் நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனாலும் எல்லா பிரச்சனையிலும் ஒரு புன்சிரிப்போடு நம்ம கடந்து வந்துடுறோம். ஆனாலும் ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு நாள் நிச்சயமாக எனக்கு ஜெயிச்சே தீரும் அப்படிங்கிற விடாப்பிடியான நம்பிக்கை, கண்மூடித்தான நம்பிக்கை. நீங்கள் தான் யார் மேலேயும் கண்மூடித்தனமாக பாசம் அன்பு இதெல்லாம் வச்சிருவீங்க இல்லையா? அதே மாதிரி கடவுள்கிட்டையும் கண்மூடித்தனமான பாசம் அன்பை அன்பை வந்து நீங்கள் வச்சிருவீங்க.
அந்த வேண்டுதல் அவ்வளவு பலம் வாய்ந்ததுங்க. உங்களுடைய வேண்டுதல் இருக்குதே, அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அதுக்கு கடவுள் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு கண் திறந்தே ஆவார் நண்பர்களே. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் கன்னிராசி நண்பர்கள் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே இருக்கிறீங்க. அதனால் நிறைய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்மளை நாமே கொஞ்சம் சிந்திச்சு, நம்மளை நாமே கொஞ்சம் உணர்ந்து, நமக்கான தேவைகளையும் ஒதுக்கி வச்சு, எதிர்கால தேவைகளையும் பூர்த்தி பண்ணி, கடைசி கால வாழ்க்கை நமக்கு யாராலையும் நம்ம கைகோர்க்கப்பட மாட்டோம், நம்ம வந்து இப்படி தான் கைவிடப்படுவோம், அப்போ நம்மக்கிட்ட இருந்தால் தான் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சேமிப்பு மனப்பான்மையோடு நீங்கள் வாழணும். அப்போ உங்களுக்கான சேமிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும் நண்பர்களே. அதனால்தான் கன்னிராசி ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. அப்போ கடனாலும் பாதிப்பு உண்டு, நோயாலும் பாதிப்பு, கடினமாக உழைச்சும் ஒன்றும் இல்லை, எதிரிகளாலும் தொல்லை, இப்படியாக பல விஷயங்களை நம்ம துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் யாரை வளர்த்து விட்டீங்களோ அவர்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆக நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கிட்ட இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் கவனத்துடன் இருக்க வேண்டும், கவனத்துடன் தான் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. யாருக்கிட்ட என்ன பேசினாலும் பார்த்து பேசுங்க, அளவோட பேசுங்க, அளவான உபதேசங்கள் பண்ணுங்க. புரியுதா? இப்படியாக இருந்துட்டீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில தோல்விகள் இல்லை. அப்போ உங்க தோல்விகளுக்கு மற்றவங்க தொண்ணூறு பெர்சன்ட் காரணமாக இருந்தாலும் அந்த தோல்விகளுக்கு நாமளும் பத்து பெர்சன்ட் காரணமாக ஆயிடுறோம். ஒரு சின்ன மைனஸான விஷயம், நம்மளை நாமே உணராதது ஒன்று தான். நம்மளை நாம் யார் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிற விதத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அப்போது யார் யாரெல்லாம் நமக்கு ஆக மாட்டாங்க, யார் யாரெல்லாம் நமக்கு ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்தாலே வாழ்க்கையில் நீங்கள் முக்கால் வாசி ஜெயிச்சிருவீங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்க அதில் பாதிக்கப்படுவீங்க. மற்றபடி உறவுகள் மத்தியில் கடுமையான பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. கலத்திரங்கள் அப்படிங்கிற சில பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அவங்களும் கூட நம்மளை புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அப்போ இப்படியாக ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கன்னிராசி நண்பர்கள் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அப்போ இந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். இப்படித்தான் இப்படித்தான் இருப்பேன், இதுதான் என் வழி, இதுதான் எனக்கான ரூட், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பயணம் இப்படித்தான் இருக்கும், இது குறுக்க யார் வந்தாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்குன்னு ஒரு கொள்கை இப்படி போட வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நான் ஏன் மற்றவங்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்ககிட்ட வந்துருச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக கன்னிராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் இல்லவே இல்லை. நீங்க தோக்கவே மாட்டீங்க, ஜெயிச்சு தான் தீருவீங்க நண்பர்களே. இப்போ புரியுதுங்களா? கன்னிராசி காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு அப்படின்னு எதனால வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நோய் எதிரி கடன் ஸ்தானம். எதிரிகள் இல்லாமல் இருக்க வேண்டும், ஆனால் எதிரிகள் இருப்பார்கள். இவங்களெல்லாம் வென்றுதான் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறனால கன்னிராசி நண்பர்கள் எவ்வளவுதான் புத்தி கூர்மையாக அறிவு கூர்மையாக செயல்பட்டாலும் உலகளவில் மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சாலும் கூட இவங்க கிட்டெல்லாம் நீங்கள் எப்பவுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. சரியா நண்பர்களே? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.